இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி சேல் பண்ணுற வீடுங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் வந்து இந்த பில்டிங் வந்து கட்டி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காரு. நீங்கள் கோபி பகுதியில் ஒரு நல்ல வீடு வாங்கணும்னா தாராளமாக அவரோட நம்பர் கீழே நான் கொடுக்குறேன், நீங்கள் அவர் தொடர்பு கொள்ளுங்க. வீடு அவ்வளோ அருமையாக இப்போ இருக்கும். உங்களுக்கு டோட்டல் இன்டீரியர்லேருந்து எல்லாமே பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர் போட்டிருக்காங்க. கேமரா வித்துங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் நீங்கள் அதாவது வெறும் பொருள் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும், உள்ள எல்லாமே உங்களுக்கு வந்து திங்ஸ் இந்த ஒர்க் வந்து அவர் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. கோபி நகரில் நீங்கள் கோபிலேருந்து ஒரு ஒரு டூ கிலோமீட்டருக்குள்ளே வரும். வீடு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவர் நம்பர் கீழே கொடுக்குறேன், அவர் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல சிறந்த முறையில் பண்ணி கொடுப்பார். Thank you. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி மெட்டீரியல் வச்சு ப்ரொஃபைல் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிங்கில் சிங்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஈஸியாக வச்சு எடுக்கிறதுக்காக நம்ம இதில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்டம் பாக்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்பூனு இதெல்லாம் எல்லாமே நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், நீட்டாக இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளேட் வச்சுக்கிறதுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். இது மேலே பார்த்தீங்கன்னா டெண்டம் பாக்ஸ் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அதனால டெண்டம் பாக்ஸ்க்காக நம்ம இது கொடுத்துருக்குறோம். இது வந்து பிளைன் பேஸ்கெட்டுங்க. இது வந்து டோர் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டருக்காக நம்ம இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதெல்லாமே திங்ஸ் நீங்கள் ஈஸியாக வச்சு எடுத்துக்கிறதுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம ஹைட் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுக்காக ரெண்டு தட்டாக வச்சு கொடுத்துருக்கோம். மேலே சின்ன பொருள் வச்சுக்கலாம், கீழேயும் சின்ன பொருள் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிச்சனில் செல்ஃப் வந்து நம்ம என்ன உள்ளே வச்சிருக்கிறதுக்காக நம்ம கிளியர் கிளாஸ் வச்சு கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சிம்னி வந்து ஃபிட் பண்ணுறாங்க. சிம்னி வைக்கும்போது உங்களுக்கு டெய்லி யூசேஜ் பொருளை நம்ம ஆயில் ஆயில் கேன்ஸ் இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்காக இது ஓப்பனில் நம்ம அதை வெளியே வச்சு கொடுத்துருக்கோம். பம்ப் வச்சு ஹைட்ராலிக் பம்ப் வச்சு இதில் யூஸ் பண்ணிருக்காக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசேஜுக்கு நீட்டாக இருக்கும். பொருள் கொஞ்சம் உங்களுக்கு கை கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை ரொம்ப தள்ளி செல்ஃப் வந்து ரொம்ப தள்ளி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி பொருள் போய் எடுத்து அதிகமாக போய் நடந்து போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த மாதிரி வராது. ரெண்டாவது கிச்சன்லேயே டைனிங் அட்டாச்சாக இருக்கனால பார்த்தீங்கன்னா இது டைனிங் செட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் உள்ளே வச்சோம்னா வெளியே தெரியுறதுக்காக பிளைன் கிளாஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கஸ்டமர் வந்து அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, அதனால நம்ம அந்த பிளைன் கிளாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது செல்ஃப் வைக்கிறதுக்காக. இது நம்ம எல்லா கிச்சனில் மளிகை பொருட்கள் இந்த மாதிரிலாம் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக இந்த இடம் நம்ம விட்டு கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம அவுட்ரு வந்து டோர் நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். பாதி செவுத்துல வந்து ஃபுல் பேனல் பண்ணி பாதி வந்து எம்டி செவுரு இருக்கிற மாதிரி கே கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி எதிர்பார்த்தாங்களோ அந்த மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து பாட்டம் பாக்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா இதில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக நம்ம டிவி கீழே போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா, டிஷ்ஷு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கிளாஸ் டோர் போட்டு இதில் ஒரு சின்ன செல்ஃப் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பின்னாடி வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. நீங்கள் பார்த்தா அவ்வளோ தெரிவிக்காது, வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்.
பாருங்க, இதுக்கு வந்து நம்ம டோர் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தெரிகிற மாதிரி உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்த்தா டக்குன்னு தெரியாது. ஆனால் பார்க்கறதுக்கு ஒரே நீட்டாக ஹாலில் பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் ரெண்டு ரெண்டு டோர் போட்டு நாலு டோர் வர மாதிரி கவரேஜ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் வந்து ஆல்ரெடி ஓப்பனாக இருந்தது, உள்ள தட்டு கிடையாது. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கில் ஷீட்டு தட்டு இதெல்லாமே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி இதில் பண்ணியிருக்கோம். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா ஆன்டி கேண்டில் தான் அதில் யூஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா யூபிவிசி ப்ரௌன் கலர்னு சொல்லிட்டு மெட்டீரியல் வந்து நல்லா ஹெவியாகவும் இருக்கும். வால்ட்ரூப்புக்கு யூஸ் பண்ணியிருக்க அதே மெட்டீரியல் தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் தட்டு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ, இப்போ செல்ஃப் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வெளி டோர் மட்டும் தான் போட முடியும். ஆனால் இது ஓப்பனாக இருந்ததுன்னா நம்ம எந்த எந்த மாதிரி வேணுமோ செல்ஃப் அந்த மாதிரி நம்ம கொடுத்து துணி வச்சுக்க இடம் வேஸ்ட் ஆகாமல் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாக்குமெண்ட் வைக்கிறதுக்காக ஒரு ட்ரா பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து லாக்கும் உங்களுக்கு வந்துடுது இதுலேயே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி ஏதாவது ஹேங்கர் வச்சு நம்ம மாட்டுற மாதிரி இருந்தால் மேலே மாட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஜுவல் இந்த மாதிரி எல்லாம் வேணும்னா நீங்கள் இதில் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா லாக்கும் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கும் தட்டு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு டபுள் டோர். நீங்கள் என்ன பிராண்டு போடுறது வேற, நீங்கள் யூபிவிசினா யூபிவிசி எப்படி போடுறாங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பாருங்க இந்த மாதிரி வந்து வந்துடும். சூப்பர் ஹெவி அப்படிங்கிற சீல் வந்து கம்பல்சரி நம்ம இதில் வந்துடும். மெட்டீரியலே உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா இப்போ யூபிவிசின்னு சொல்லிட்டு சாதா மெட்டீரியல் போட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. நம்ம கஸ்டமர் இன்னைக்கு எல்லாமே கூப்பிட்டு கேட்குறாங்க. நல்ல பொருளை நல்ல இடத்துல வாங்கினா தான் அதை நம்ம அந்த குவாலிட்டி கொடுக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் வந்து நம்ம மேலே வந்து கவரேஜ் பண்ணிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு டோர் வர மாதிரி மேலே வந்து கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் மட்டும் தான். இதே வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோர்ஸ் நம்ம லைட் கலரில் கேட்டிருந்தாங்க. அது வந்து நம்ம யூபிவிசிலே ஒயிட்டில் வந்து நம்ம இதில் பண்ணி கொடுத்துருக்குறோங்க.